நமாமி சங்கராச்சாரிய குருபாத சரோருஹம். யஸ்ய பிரசாதான் மூடோபி சர்வஜோஹ சதாபவம். காமாட்சி கருணாரூபம் காமகோடி ஜெகத்குரும் சின்மூர்த்திம் கலயே சித்தே சங்கராச்சாரியமவ்யயம். பக்தாக்ரிகிரி சம்பூதா சங்கரார்ணவகாமினி புனாது பவனம் புண்ணியா ஸ்ரீகுரோச்சரிதாபகா. வேத வேதாந்த சாம்ராஜ்ய தர்ம காமார்த்த மோக்ஷதம் வித்யாரண்யம் நுமः புண்ணியம் யோ வித்யாரண்யமச்சினத். சதாசிவஸ்ரீ பிரம்மேந்திர சுபத பாதுகான் தீரான் பரசிவேந்திரார்யான் தியாயாமி சததம் ஹிருதி. தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரம் நமாம்யஹம். நமாமி சங்கரான் வாக்கிய விஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானு நேதாரம் சன்மதி பிரதம். சத்யநாராயண க்ஷேத்ராத் சத்யவிரதம் உபாகதம் ஆசிரியே காமகோட்டீஷம் சத்யஸ்ரீ சந்திரசேகரம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. நம்மளுடைய Sri Kanchi Kamakoti மூலாம்நாய சர்வஜ பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் கடந்த வருஷம் தம்முடைய திருக்கரங்களாலே ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தம்முடைய தீர்த்த யாத்திரையை பூர்த்தி பண்ணின்றதான ஒரு பவித்திரமான ஒரு சந்தர்ப்பத்திலிருந்து தொடங்கி ஸ்ரீ பகவத்பாதாச்சாரியாளுடைய மூல சரித்திர கிரந்தங்களை அனுசந்தானம் பண்ணிக்கணுங்கிறதான ஒரு பிரார்த்தனையோட ஸ்ரீ சங்கர பகவத்பாத ஆராதனா உபன்யாச மாலா அப்படிங்கிற பேரோட இந்த பிரயத்னத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல ஆனந்தகிரிய சங்கர விஜயம் அப்படிங்கிற கிரந்தம் பகவத்பாதாளுடைய நேர் சிஷ்யரான அனந்தானந்தகிரிங்கிற பெரியவர் பண்ணினது. இதனுடைய 47வது பிரகரணத்திலிருந்து தற்சமயம் உபன்யாசத்தினுடைய 32வது பாகமாக பார்க்க இருக்கோம். இதற்கு முந்தின மதத்துல முந்தின பிரகரணத்துல க்ஷபணக மதம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக காலத்தை பிரதானமாக சொல்லக்கூடியவாளோட பகவத்பாதாள் விசாரம் பண்ணி அதுல கிட்டத்தட்ட ஒரு ஜோதிஷாஸ்திர வாக்கியார்த்தம் ஒரு பாடம் மாதிரியே ஆச்சாரியால் பேசினதை பார்த்தோம். இப்போ தற்சமயம் இந்த பிரகரணத்துல பித்ரு மதம் அப்படிங்கிறதான ஒரு மதம், தேவர்கள்ல பலவிதமான தேவர்களை உபாசிக்கக்கூடியதான மதங்களை பத்தி பார்த்தோம். தேவர்கள் பிதற்கள்னு தென்புலத்தார் தெய்வம் விருந்தோம்பல் இப்படின்னா இந்த சம்பிரதாயம் சொல்றது. அந்த பிதற்களுக்கு ஒரு விசேஷமான ஸ்தானம் இருக்கு அப்படிங்கிறது மாத்திரம் அல்லாமல் மோட்சத்துக்கும் பித்ரு உபாசனையே போதுங்கிற அளவுக்கு சில பேர் சொல்லின்றதவா இருந்திருக்காங்கிறது இதுல இருந்து தெரியறது.
ததா அவளோட பகவத்பாதாள் எப்படி பேசி அவளுக்கு வழிகாட்டுதல் பண்ணினாங்கிறது இந்த பிரகரணத்துல பாக்குறோம். ததா பித்ருபாசகாக சத்யசர்ம கிருதவர்மாதய சமாகத்திய பரமகுருன் நத்வா இதமோச்சுஹு சுவாமின்னு அஸ்மன்மதம் சாவதானேன சிருணு பித்ருபாசனமேவ நியதம் கர்த்தவ்யம் தே பிதரஹ பிராச்சீனாக அக்னிஷ்வாத்தாதயः சந்திரமண்டலோபரி ஸ்வர்கே நித்தியமுக்தாக. அப்படி எங்களுடைய மதத்தை கேளுங்கோ அப்படின்னு சொல்லி அந்த பித்ரு உபாசகர்கள் சத்யசர்மா கிருதவர்மா முதலியவாள்லாம், கிருத சர்மான்னு ஒரு பாடாந்தரம் இருக்கு, அவள்லாம் வந்து ஆச்சாரியாளுக்கு நமஸ்காரம் பண்ணி இப்படி தெரிவிச்சுக்கிறா. அவசியம் பித்ருபாசனம் தான் தொடர்ந்து பண்ணணும். அந்த பிதற்கள்லாம் அக்னிஸ்வாத்தர்கள், இன்னும் பரிகிஷதா, இந்த மாதிரி பெயர்களுடையதான பல்வேறு பிதற்கள்லாம் வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கா. அவள்லாம் பகுகாலமாக அவளுடைய உபாசனையானது இருந்துருக்கு. அவ சந்திரமண்டலத்துக்கு மேல நித்தியமுக்தர்களாக இருந்துருக்கா அப்படின்னு. அந்த சந்திரமண்டலம் அப்படிங்கிறதுல அதனுடைய எப்படி சந்திரமண்டலத்துக்கும் பிதிரு உபாசனைக்கும் இருக்கிற சம்பந்தத்தை மேல சொல்ல போறார். வருஷம் பூரா அநேக பித்ரு தினங்கள், பிதர்களுக்கு உபாசனம் பண்ணறதுக்கு உகந்ததான தினங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்டதான தினங்கள்ல அந்த பிதற்களை தான் நாங்க விசேஷமா உபாசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸ்ராத்தகிருத் சத்யபாதீச்ச கிரகஸ்தோபி விமுச்சதே அப்படிங்கிறதான ஸ்மிருதி வச்சனம் இருக்கு. ஒருத்தன் சத்தியவாதியாக இருந்து சிராத்தம் பண்ணிட்டு வந்தானே ஆனால் கிரகஸ்தனாக இருந்தாலும், கிரகஸ்தோபின்னு சொன்னா சன்னியாசம் வாங்கிண்டாதான் மோட்சம் கிடையாது அப்படிங்கிறத இங்க சொல்ல வர்றார் இந்த மதத்துக்காரா அவளுடைய அபிப்பிராயம். அதனால அந்த சிராத்தானுஷ்டானங்கிறது மோட்சத்துக்கு ஹேத்துங்கிறதுக்கு இந்த ஸ்மிருதி வச்சனமே பிரமாணமாக இருக்கு. அப்படி மேற்கொண்டு பித்ருமானேன சாந்திர மாசஸ்ய தினரூபத்வா அப்படி, அதாவது தேவமானம் அப்படின்னு ஒண்ணு, பித்ருமானம்னு ஒண்ணு, மனுஷமானம் நமக்கு பிரசித்தம். அதாவது மனுஷர்களுக்கு எது பகல் எது இரவு எது வருஷம் இது நமக்கு தெரியும். ஆனா எது மாசம்ங்கிறதும் தெரியும். இதுல தேவர்களை பொறுத்த மட்டுக்கும் ஒரு சம்பத்சரமே ஒரு நாளாக கருதப்படுறது. அதுல அது போல இந்த இடத்துல பித்ருமானத்துல ஒரு சாந்திரமான மாசம், அமாவாசையில இருந்து அமாவாசை அப்படின்னு பொதுவா சொல்றோம், அல்லது பௌர்ணமியில இருந்து பௌர்ணமிங்கிறதான சம்பிரதாயமும் இருக்கு. அந்த சாந்திரமான மாசம் அப்படிங்கிறது தான் பித்ருமானத்துல ஒரு அகோராத்திரமாக ஒரு பகலிரவு சேர்ந்த காலமாக கருதப்படுறது. என்ன சொல்றார், மத்தியானம் அமாவாஸ்யா பவதி. இது ஆச்சரியமாக இருக்கு. அமாவாஸ்யாங்கிறது சூரியனும் சந்திரனும் பூமியினுடைய பார்வையில சேரக்கூடியதான நேரம், அது நடுப்பகல் நேரமாக இருக்கு. அதற்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடியதான பௌர்ணமி காலம் அப்படிங்கிறது அர்த்தராத்திரியாக கருதப்படுறது.
சுக்லபக்ஷ அஷ்டம்யாம் அஸ்தமயா கிருஷ்ணபக்ஷார்த்தே சூரியோதயச்ச அப்படின்னு இது பிதற்களுடைய திருஷ்டியில இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லணும். அதாவது அர்த்தராத்திரி அப்படின்னு சொன்னாக்க இந்த பௌர்ணமி காலத்துல சந்திரமண்டலமானது சூரியனுக்கும் பூமிக்கும் அண்ணாண்ட பக்கம் இருக்கும். ஆகையினால அந்த சந்திரனுடைய எந்த பகுதியானது தள்ளி இருக்கோ, நம்மள பூமியை காட்டிலும் எட்டி அண்ணாண்ட பக்கமாக இருக்கோ, அது முழுக்க இரவு நேரத்துல இருக்கு. நம்ம இந்த சந்திரனானது பூமியை நோக்கியே ஒரே முகத்தை காட்டின்னு வருதுங்கிறது ஒன்னும் இந்த ஜோதிஷ் சாஸ்திரத்திலேயே பிரசித்தமா சொல்லுவா, இன்றைய விஞ்ஞானத்திலேயும் உண்டு. அந்த ரீதியில பார்த்தோம்னாக்க அப்ப அந்த சந்திரனுடைய அண்ணாண்ட பக்கம் இருக்கக்கூடிய முகம் இருக்கு, இது அமாவாசை சமயத்துல சூரியனை பார்த்து இருக்கும். அப்போ அந்த சமயமானது நடுப்பகல் அப்படின்னு தெரியாது. அப்போ இந்த பௌர்ணமியிலேருந்து தேஞ்சு குறைஞ்சு குறைஞ்சு வரக்கூடியதான சமயத்துல எப்போ இந்த கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி இருக்கோ அப்போ சரியாக செங்குத்தாக, அதாவது சூரியன் பூமி சந்திரன், அப்ப சந்திரனுடைய அண்ணாண்ட பக்கம் இருக்கக்கூடியதான முகம்ங்கிறது இருக்கு, அதாவது நம்ம பூமிக்கு தெரியாததான முகம் இருக்கு. அந்த தெரியாததான முகத்துக்கு அப்பதான் சூரிய ரஷ்மியானது மாசாந்தரம் வந்து படும். அந்த நேரத்தை இந்த இடத்துல சூரியோதயமாக சொல்லியிருக்கார். இதற்கு மாறாக இன்னண்ட பக்கம் சுக்லபக்ஷ அஷ்டமியில, அதாவது சூரியன் அமாவாசையில சூரியனோட சேர்ந்து இருக்காரு, அங்க இருந்து விலகி வந்து பௌர்ணமியை நோக்கி போயிட்டு இருக்கிற நேரத்துல அந்த நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாக்க சந்திரனுடைய பராச்சீன முகம், அதாவது பூமிக்கு அப்பாற்பட்டதான முகமானது சூரிய பிரகாசத்துல இருந்து விலகி போறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால அந்த சமயத்தை சுக்லபக்ஷ அஷ்டமியா அஸ்தமனம் அப்படிங்கிறதாக இங்க சொல்லியிருக்காங்க. அதனால தஸ்மாத் சர்வேபி கிரகஸ்தாக ஸ்ராத்த கர்ம அமாவாயாம் குர்வந்தேவ. அதாவது அமாவாசைங்கிறது நம்ம பிதற்களுக்கு அது பகல் நேரம். அப்போ பிதற்களுக்கு அந்த நேரமானது அவ ஆகாரம் பண்ணிக்க கூடியதான நேரம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அமாவாசையாக இருக்கக்கூடிய நேரத்துல பிதற்களுக்கு அனுஷ்டானம் சிராத்தம், அதாவது தரிச சிராத்தங்கிறது அதுதான் இன்னைக்கு தர்ப்பணமாவது பண்ணணும் அப்படிங்கிற ரீதியில நடந்துட்டு இருக்கு. அந்த ரூபமாக அவளை உபாசிக்கணும். தத் திருப்தி துவாரா முக்தி ரீதி. அப்போ அந்த பிதற்களுக்கு திருப்திப்படுத்துறதன் மூலமாக நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா பரமகுரு படதி போஹோ சத்யசர்ம கிருதவர்மாதயா சுணுத்தம் பவன்மதம் அனர்ஹம் குதஹ பிரமாணாபாவாத். இது சொல்றதுக்கு பிரமாணம் இல்லப்பா. ஸ்ராத்த கர்ம குருவீதா இது வசனமேவ பிரமாணம் இது எதி உச்சேத தர்ஹி தேன கர்மணா முக்திரிதி கதமுக்தம் ந கர்மணா இது நிஷேத தரிசனா. ஸ்ராத்த கர்மானுஷ்டானம் பண்ணணுங்கிறதான வாக்கியம் இருக்கே அப்படின்னு கேட்டாக்க அந்த கர்மானுஷ்டானம் பண்றதுனால மோட்சம் கிடைக்குங்கிறது எப்படி தெரிய வரும்? ந கர்மணான பிரஜையா அப்படின்னு இந்த கர்மானுஷ்டானங்கள்லாம் நேரடியாக மோட்சத்திற்கு சாதனமாக ஆகாதுன்னு வேத வாக்கியம் தெளிவாக சொல்றது. மேலும் பிரம்மவிதாப்னோதி அப்படிங்கிறதாக பிரம்ம ஞானம் அடையிறதன் மூலமாகத்தான் பரம்பொருள் கிடைக்கும், பரம புருஷார்த்தம் கிடைக்கும் அப்படிங்கிற வாக்கியங்கள்லாம் ஒரு கால் நீங்க பார்க்கலையாப்பா?
மேலும் இன்னொன்னும் நீங்க ஆலோசனை பண்ணி பாருங்கோ, பித்ருகர்மானுஷ்டானம் பண்றச்சே அப்ப அந்த ஸ்ராத்த போஜனம் நடக்குமே, அந்த சமயத்துல அபிஸ்ரமணம் அப்படிங்கிறதாக சொல்லி அந்த யாரு ஸ்ராத்த போஜனம் பண்ணிட்டு இருக்காளோ அவ காதுல விழும்படியாக சில பல வேத மந்திரங்களெல்லாம் சொல்லும்படியாக சொல்லியிருக்கு. அந்த வேத மந்திரங்களே பார்த்தோம்னா அதுல பெருவாரியான நிறைய மந்திரங்கள் பார்த்தோம்னாக்க அது பரம்பொருளாகிய பிரம்ம வஸ்துவை காட்டக்கூடியதாக இருக்கு. ஆசதாசீன் நோசதாசீன் முதலியதாகிய சூக்தங்கள்லாம் இருக்கு. அப்ப அதை ஆலோசனை பண்ணி பாருங்க. ததேவ விசாரயத்வம் கர்மாங்க சூக்தேனேவ கர்ம நிவர்த்தியர் பவதி. நீங்க அந்த கர்மாவில எந்த சூக்தத்தை பாரணம் பண்ணணும்னு விதி இருக்கோ அந்த சூக்தமே என்ன சொல்றது, இந்த கர்மானுஷ்டானத்தெல்லாம் கடைசியில இதை தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லி. அதனால பித்ரு சூக்தம் இன்னும் பார்த்தோம்னாக்க இதே போல பல இடத்துல பரம்பொருளாகிய பிரம்ம வஸ்துவை கொடுக்கக்கூடியதாக காட்டக்கூடியதாக இருக்கு. அதா ஏ கர்ம விகிதா மந்திராக வர்த்தந்தே, அப்படிப்பட்டதான மந்திரங்கள் அதுவே இந்த பரம்பொருளை தான் காட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி இங்க பிரசங்கவசாத்து ஆச்சாரியால் ஒரு சின்னதாக மீமாம்சா விஷயம் ஏற்கனவே முந்திர பிரகடனத்துல எப்படி ஜோதிஷாஸ்திரத்துல அவருடைய பாண்டித்யத்தை விஷயம் தெரியாம நாம பேசல அப்படிங்கறத அவளுக்கு புரியறதுக்காக வேண்டி இதுல எத்தனை விஷயங்கள் இருக்குங்கிறத ஒரு சங்கேபமாக பரிச்சயப்படுத்துறாப்புல இந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது இருக்கே, மந்திரங்கள் பிராமணங்கள்னு இப்படி வேதத்துல மந்திரம் பிராமணையோர் வேத நாமதேயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல இருக்கக்கூடியதான பாகங்கள்லாம் எதெல்லாம் கர்மானுஷ்டான காலத்துல உச்சரிக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் மந்திரம்னு சொல்லப்படுறது. இந்த மந்திரங்களை பயன்படுத்தணும், இப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும்னு சொல்லக்கூடியதான வேத பாகங்களுக்கு பிராமணம்னு பெயர். பிராமணம்னு பேருடையதான கிரந்தம் இருக்கும் அத்தியன சம்பிரதாயத்துல, அதுலயும் சில மந்திரங்கள் இருக்கலாம். சம்ஹிதை அப்படின்னு பொதுவா மந்திர சம்ஹிதைங்கிறதுக்காக சுருக்கமா சம்ஹிதைன்னு சொல்றோம். இருந்தாலும் சில இடத்துல அந்த சம்ஹிதைன்னு சொல்லப்படக்கூடிய இடத்துலயும் பிராமண வாக்கியங்கள், அதாவது கர்மாவை பண்ண சொல்லி விதி பண்ணக்கூடியதான வாக்கியங்கள் இதெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம ஆலோசனை பண்ணி புரிஞ்சுக்கணும். பொதுவாக ரொம்ப மேலோட்டமா மீமாம்சையில இதை விட இன்னும் விஸ்தாரமா சொல்லியிருக்கு. இருந்தாலும் ஒரு பரிச்சயமாக இங்க ஆச்சாரியர்கள் சொல்லிட்டு போறா. தேஷாம் த்ரிவித ரூபதா கல்பனியா விதி அர்த்தவாத மந்திரபேதா. விதி வாக்கியங்கள், அர்த்தவாத வாக்கியங்கள், மந்திர வாக்கியங்கள் அப்படிங்கிறதாக வேத வாக்கியங்கள் பலவிதமாக மூன்று விதமாக இங்கே காட்டப்பட்டிருக்கு. தினசரி சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியமோ, அல்லது சொர்க்கம் முதலியதாகிய பலனை உத்தேசிச்சு சோமயாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான வாக்கியமோ, இன்னும் இதே போல இந்த இடத்துல நிஷேத வாக்கியம்ங்கிறதையும் விதி வாக்கியமாக எடுத்துங்க. அதாவது பண்ணாதேன்னு சொல்லக்கூடியதான வாக்கியங்களையும், அதாவது உத்தரவு போடுறதுங்கிற பொதுவான அர்த்தத்துல செய்யலாம் செய்யக்கூடாது ரெண்டு விதமான விஷயங்களையும் உத்தரவு போட்டு போதிக்கிறதுங்கிறதுனால அப்படிப்பட்டதான வாக்கியங்களை எல்லாத்தையுமே இந்த இடத்துல விதி வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கான். அதனால அந்த வாக்கியங்களை அதுல என்னென்ன மாதிரி பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது, என்னென்ன மாதிரி செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதான வாக்கியங்களையும் நிஷேத வாக்கியங்களையும் இந்த இடத்துல விதி அப்படிங்கிறதான ஒரு பிரிவுக்குள்ளார எடுத்துட்டு இருக்கா. அதனால இதோ இப்படிப்பட்ட வாக்கியங்கள் விதி வாக்கியங்கள் வச்சுருக்கோம். மேற்கொண்டு அர்த்தவாத வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இந்த விதிகளுக்கு உபகாரமாக என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமோ, எதனால இப்படி பண்றோம்னு நிறைய இடத்துல விளக்கம் கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலயும் வரிக்கு வரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல இப்படி பண்றதனுடைய தாத்பரியம் இப்படிப்பட்டதான ஒரு தியானத்தோட புரிதலோட செய்யணும், இப்படி எல்லாம் ஒரு காலத்துல சில மகான்கள்லாம் பண்ணியிருக்கா, அது போல நீங்களும் பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் பலன் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லக்கூடிய வாக்கியங்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தியானத்தை காட்டக்கூடியதான வாக்கியங்கள். இது மீமாம்சகால் ஒத்துப்பான்னு சொல்ல முடியாது, ஆத்மஸ்வரூபங்கிற மட்டுக்கும் கண்டிப்பா ஒத்துப்பான். அந்த ஆத்மஸ்வரூபங்கிறது ஞானத்துக்காக தெரிஞ்சுக்கிறோமா என்னங்கிறது விசாரம் வேற இருக்கு, மீமாம்சைக்கும் வேதாந்தத்துக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா அப்படிப்பட்டதான ஆத்மஸ்வரூபத்தை காட்டக்கூடியதான உபனிஷத் வாக்கியங்கள்லாம் இருக்கு, அதுவும் அர்த்தவாத வாக்கியங்கள் நிறைய இருக்கு. அதுல அப்படிப்பட்டதான ஒரு அர்த்தவாத வாக்கியங்கள் அப்படிங்கிறது இந்த விதி வாக்கியங்களுக்கு உபகாரமாக இருக்கு அப்படின்னு இங்க ஒரு விசாரம் மீமாம்சா சாஸ்திரத்துல பண்ணியிருக்கா. அர்த்தவாத வாக்கியம் எல்லாம் அவசியமா, இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம பிரமாணமாக எடுத்துக்க முடியும்? ஏன்னாக்க நம்ம கர்மானுஷ்டானம் பண்ணணும்னு சொன்னாக்க அப்புறம் கர்மானுஷ்டான காலத்துல நம்ம அந்த அர்த்தவாத வாக்கியங்களை அனுசந்தானம் பண்ணிக்கணுங்கிற விஷயம் இல்லையே. விதி வாக்கியங்களால கர்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறோம், மந்திர வாக்கியங்களை அந்த சமயத்துல உச்சரிக்க போறோம், அதனால காரியம் சித்திச்சிடுமே அப்படிங்கிற கேள்வியை கேட்டுண்டு, இல்ல அப்படி கிடையாதுப்பா, நம்ம ஒரு அனுஷ்டானம் பண்ணணும்னு சொன்னாக்க அந்த அனுஷ்டானம் பண்றதுல ஒருத்தருக்கு ஈடுபாடு ஏற்படணும்னு சொன்னாக்க அப்போ இந்த அர்த்தவாத வாக்கியங்கள் எல்லாம் அந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு அந்த கர்மானுஷ்டானத்தினுடைய ஒரு விசேஷத்தை புரிய வச்சு அதுல ஈடுபடுத்துறதுங்கிறதுனால விதிவாக்கியம் சபலமாகணுமா இருந்தால், சபலம்னா எப்போ ஆகும், ஒருத்தனை கர்மானுஷ்டானத்தை ஈடுபடுத்த முடிஞ்சதுனாதான் அது சபலமாகும். அப்படி சபலம் ஆக்கணமாக இருந்தால் அப்போ அது அந்த அர்த்தவாத வாக்கியத்தினாலதான் ஆகும். அதனால அந்த அர்த்தவாத வாக்கியங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கு. இன்னும் முழு வேத பாராயணம் அப்படின்னு எந்த வேத வாக்கியமா இருந்தாலும் எல்லாத்தையும் பாராயணம் பண்றதுங்கிறதான பாரிப்ளவம்னு சொல்லக்கூடியதான சில அனுஷ்டானங்கள்ல சில யஜ்யங்கள் மத்தியில அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால அர்த்தவாத வாக்கியத்துக்கும் யஜ்ய மத்தியில பிரயோஜனம்ங்கிறது ஏதோ ஒரு சில இடத்துல கிடைக்கிறது. பொதுவாக மக்களை அதுல கர்மானுஷ்டானத்துல ஈடுபடுத்துறதன் மூலமாக அந்த அர்த்தவாத வாக்கியத்துக்கு பிரயோஜனம் இருக்கு. மேலும் மந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எதெல்லாம் நாம கர்மானுஷ்டான காலத்துல உபயோகிக்கிறோமோ அல்லது சுவாமியை உபாசிக்கிறதுக்காக உபயோகிக்கத்தக்கதான மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக இந்த வேதத்தினுடைய பாகம் இருக்கு. இதை தவிர நாமதேயம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக அர்த்தவாத வாக்கியங்களுக்கோ விதி வாக்கியங்களுக்கோ அந்தர்கதமாக இந்த ரெண்டுத்தையும் கலந்து கர்மானுஷ்டானங்களுடைய பெயர்கள் அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்திருக்கா. இப்ப பேருங்கிறது ஒரு தனி பாகம்னு எதுக்காக வச்சுக்கணும்னு சொன்னா அந்த பெயரை நிர்ணயம் பண்றதுக்கு உண்டான வழிகள் என்னது என்னது அப்படிங்கிறதான விசாரம், எதை கர்மானுஷ்டானத்தினுடைய பெயராக வச்சுக்கணும், எந்த வார்த்தைய அப்படிங்கிறத நிர்ணயம் பண்றதுக்காக சில விசாரங்கள் பண்ண வேண்டி இருக்கிறதுனால அந்த ஒரு நாமதேயம் அப்படிங்கிறதான ஒரு பகுதியும் மற்ற மீமாம்சா கிரந்தங்கள்ல அதை பிரத்யேகமா முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கா. இங்க அதை தனியா காட்டாமல் பொதுவாக விதி, அர்த்தவாதம், மந்திரம் அப்படிங்கிறதான ஒரு பாகுபாடு இருக்குங்கிறதெல்லாம் ஆச்சாரியர் காட்டினார். எந்த கர்மானுஷ்டானத்துல எந்த மந்திரத்தை உபயோகிக்கணும்னு விதி சொல்றதோ அந்த சமயத்துல அந்த கர்மானுஷ்டானத்துல அந்த மந்திரத்தை பயன்படுத்தணுங்கிறது நம்ம சாஸ்திரார்த்தமாக வச்சுக்கிறோம். இப்படி இருக்கிறச்சே இத்தியர்த்தே பரியவசிதே ஆர்யைஹி அகண்டம் நிர்குணம் நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வரூபம் சர்வ மந்திர அவாச்சியமுன்னேயம் சிரவணாதீனாம் கர்மணாம் கஹனத்வாத் வேதானாம் சகுணத்வாச்ச. அப்படி அதாவது இப்படி மந்திரார்த்தவாத விதிகள்லாம் ஒரு பக்கம் செயல்படுறச்சே சில அர்த்தவாதங்கள்லாமோ அல்லது சில மந்திரங்களுடைய அர்த்தம், இப்ப சித்தராய் முன்னாடி அந்த நாசதா சீத்துங்கிற மந்திரத்தை பத்தி சொன்னோமே, இந்த மாதிரி சில பல மந்திரங்களோ சில அர்த்தவாதங்களோ பார்த்தோம்னாக்க அதெல்லாம் இன்னும் சில விதிகள்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் கர்மானுஷ்டானத்துக்கு எதிர்மறையாக அகண்டமாக சச்சிதானந்த ஸ்வரூபமாக நித்தமே கர்மா எந்த ஒரு கர்மாவிலையும் ஒட்டிக்காததான ஒரு பிரம்மஸ்வரூபத்தை காட்டக்கூடியதாக இருக்கு. அவ எந்த ஒரு வேத வாக்கியத்திற்கும் மந்திரமோ அர்த்தவாதமோ விதியோ அதுக்கு அப்பாற்பட்டதான ஒரு பரம்பொருளை இருக்குங்கிறதை இந்த வாக்கியங்கள் எல்லாமே காட்டும். அதெல்லாம் மேலும் ஒரு அந்த ஆத்மஸ்வரூபம் அப்படிங்கிறத தான் நாம சிரவண சம்ஸ்காரத்தினால கிரகிச்சுக்கணும், மரண சம்ஸ்காரத்தினால கிரகிச்சுக்கணும், நிதித்தியாசன சம்ஸ்காரத்தினால கிரகிச்சுக்கணுங்கிறதெல்லாம் வேதாந்த வாக்கியங்கள்ல அதுவும் விதியை போல இருக்கக்கூடிய வாக்கியங்களாக, அதாவது சிரவணம் பண்றது அப்படின்னாக்கா உபனிஷத் வாக்கியங்களை சிரவணம் பண்ணிட்டு அந்த பரமாத்ம பொருள் எத்தகையதுங்கிறத மனசுல தெரிஞ்சு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதை பத்தி ஆலோசனை பண்ணணும், மரணம் பண்ணணும். இன்னும் தொடர்ந்து அதே தியானம் பண்ணிட்டு இருந்தாக்கா அதுலயே அந்த ஞானமானது சித்திக்கும், அஜ்ஞானமானது விலகும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு அனுஷ்டானத்தை சொல்லியிருக்கா. இது அவ்வளவு சல்லிசில யாரும் பண்ணக்கூடியது கிடையாது. மேலும் பெருவாரியான ஆனா அந்த ஒரு அப்பாற்பட்டதான விஷயம் இருக்குங்கிறதே வேதமே காட்டியிருக்கு. ஆனா பெருவாரியான வேத பாகங்கிறது நீங்க சொல்ற மாதிரி இந்த சத்வரஜஸ்தமோ குணங்கள்ல இருக்கக்கூடியதான விஷயங்களை தான் நிறைய பேசின்னு போறது. அத்தகா முமுக்ஷுணா நிஸ்திரைகுண்யேன பவித்தவ்யம், இந்த லௌகிகமான விவகாரங்கள்ல ஈடுபடாமல் எவன் ஒருத்தன் மோட்சத்தை நோக்கி போறானோ அவன் இதை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெரியறது. தஸ்மாத் பவந்தோபி பவித்ராதி தாரணேன பிதృகர்ம பிரவருத்திங்கதா பிரபஞ்ச விருத்திங்கதாக. இதெல்லாம் இத்தனை அனுஷ்டானம் நீங்க பண்ணிருக்க வாஸ்தவம் தான். ஆனா மோட்சம்ங்கிறது வேணுமா இருந்தால் இந்த அனுஷ்டானத்துக்கு அப்பாற்பட்டதான அந்த சிரவண மனன நிதித்தியாசனங்களை பண்ணினா தான்ப்பா அந்த ஞானம் கிடைக்கும், அதன் மூலமா தான் மோட்சம் கிடைக்கும். அதனால அநேக ஜென்மங்களை நீங்க இதெல்லாம் அனுஷ்டானம் பண்ணியிருக்கேள், அந்த பண்ணினத்தினான சாத்குண்யங்கிறது உங்களுக்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால சத்குரு முக உன்மிஷன் மகா வாக்கிய சிரவணாதினா முக்தா பவத. அப்படிப்பட்டதான சத்குருவனுடைய முகத்திலேருந்து வரக்கூடியதான மகா வாக்கியங்களை கேட்டு நீங்கள் மோட்சத்தை அடைவீர்களாக. வேற எந்த வழியும் அந்த ஞானத்தை தவிர மோட்சத்தை அடையறதுக்கான வேற வழி எதுவுமே கிடையாது. இது அந்நிய பந்தாக வித்யதே இது நிஷேத தரிசனாத் அப்படிங்கிறதாக ஆச்சரடித்து உபதிஷ்டாஸ்தே பரமகுருன்னத்வா தது உபதேச பலாது கிருதார்த்தா பவன். அப்படிப்பட்டதான பகவத்பாதாளுடைய ஒரு உபதேசத்தினாலே இவாளும் அந்த பித்ரு உபாசகாலும் அவர்கள் இந்த மார்க்கத்துக்கு வந்து ஞானத்தை போய் அடையணுங்கிறதான ஒரு பிரயத்தனம் ஏற்பட்டு அவர்கள் கிருதார்த்தர்களாக ஆனார்கள். இத்தியனந்தானந்தகிரிகிருதௌ 47 பிரகரணம்னு 47வது பிரகரணம் பூர்த்தியாச்சு. மேற்கொண்டு 48வது பிரகரணம் ரொம்ப சின்னதாகத்தான் இருக்கு. இந்த 48வது பிரகரணத்துல சேஷ மதம் கருட மதம் அப்படிங்கிறதாக ரெண்டு மதம், இது வைஷ்ணவ மதத்துக்கு கூட இருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். சேஷோபாசகாக கருடோபாசகாஷ்ட, ஆதிசேஷங்கிறவர் பெருமாளுக்கு படுக்கையாக இருக்கக்கூடியவர் நமக்கு தெரியும். அந்த அவரையோ அல்லது கருடனையோ விசேஷமாக உபாசிக்கக்கூடியவா சங்கபாத குப்ஜ லீடாதயா சமாகத்திய சுவாமினம் இதம் ஓச்சுகு போஹோ குரோ அஸ்மதீயம் மதம் மதத்வயம் அதிவிசித்திரம் ஸ்ருணு. அவ இந்த சங்கபாத முதலியதாகிய பேருடையவா இந்த மதத்தை உபாசிக்கக்கூடியவா அவெல்லாம் வந்து பகவத்பாதாரிடத்துல அவ விஜாபனம் பண்ணிக்கிறா. சேஷக்கில பூபர்த்தா பகவதோ நாராயணஸ்ய கல்பரூபேண அந்தரங்க பக்த கில தஸ்மாத் ததாகாரித பணாதாரண மாத்திரேன முக்தாவயம். அப்படி இது இந்த ஆதிசேஷனானவர் பூமியை தாங்கக்கூடியவர். மேலும் அவர் பெருமாளுக்கே படுக்கையாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு ரொம்ப அந்தரங்கமான பக்தராக இருக்கக்கூடியவர். ஆகையினாலே அந்த ஆதிசேஷனை போல பாம்பு சர்ப்ப ரூபத்தை போல இந்த சரீரத்துல சின்னங்களை போட்டுக்கிறதோ அல்லது அந்த மாதிரி ஏதோ ஒரு வஸ்துவை தாரணம் பண்ணிக்கிறதோ, இதெல்லாம் ரொம்ப முன்னாடி ஆரம்ப பிரகரணங்கள்ல சைவ வைஷ்ணவ மதங்கள்ல எல்லாம் நிறைய வந்தது. அந்தந்த தேவதையனுடைய சின்னங்களை உடம்புல தெரிச்சுக்கிறதுனாலயோ அந்த வஸ்துக்களை தெரிச்சுக்கிறதுனாலயோ மோட்சம் கிடைக்கும்னு சில பேர். அதுபோல இங்கேயும் பேசுறார். மேலும் கருட மதத்தை சொல்லக்கூடியவர் சொல்றார், கருடக்கில சர்வலோக குக்ஷி பிரதேசம் பகவந்தம் சோபரிய ஆரோப்பிய சஞ்சரதி இத் உத்கர்ஷேண ததுபாசகாஷ்ட நித்தியமுக்தாவயம் பக்த பகவத் பக்த அக்ரகண்யா இதி பிராப்தே. அதாவது எப்படி இதுக்கு முந்தின ஆதிசேஷ மதத்துல சர்வலோகத்தையும் தன்னுடைய வயிற்றுல வச்சுட்டு இருக்கக்கூடியதான பகவான் அவரை தன்னுடைய தன் மேல அவர் அந்த ஆதிசேஷன் அவருக்கு அவர் தரிச்சுட்டு இருக்கார். அந்த பெருமாளை அந்த ஆதிசேஷன் தரிச்சுட்டு இருக்கார். ஆயினால அந்த ஆதிசேஷனுக்கு பெருமைன்னு சொன்னாப்புல இதே போல பெருமாளை தன்னுடைய முதுகுல உட்காத்தி வச்சுண்டு அவர் சஞ்சாரத்துக்கு பெருமாளுக்கு சாதனமாக இருக்காருங்கிற பட்சத்துல அந்த கருடனுடைய சிறப்பு அப்படிப்பட்டது அப்படிங்கிறதுனால அப்படிப்பட்டதான கருட உபாசனையினால எங்களுக்கு நித்தப்படி மோட்சம் உண்டு, நாங்களும் சிறந்ததான பகவத் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி இவார் ரெண்டு பேரும் சொல்லிக்கிறார். இது பிராப்தே பூர்வபக்ஷே பரமகுரு படதி போ சங்கபாத குப்ஜலீடா, என்னப்பா இப்படி பேசுறேள், நாராயணஸ்ய தல்ப வாகன உபாசனேன முக்திரித்தி இதி அயுக்தம் தது அத்தியந்த துர்கிராஹ்யம் தர்ஹி நாராயணோபாசனமேவ குருதம். எப்பா பெருமாளுடைய படுக்கையாகிய ஆதிசேஷனம் மதிக்கலாம் கண்டிப்பா, ஆனா அதன் மாத்திரத்தினால மோட்சம்னு சொல்றேளே, இது என்ன ஆதாரம், இது எப்படி சொல்றேன்? அதுக்கு நீங்க நாராயணனுடைய விசேஷம் ஆதாரமாக படுக்கையாக இருக்கிறதுனாலயோ நாராயணனுடைய வாகனமாக இருக்கிறதுனாலயோ தான் இவா ரெண்டு பேருக்கும் பெருமைன்னு சொன்னா நீங்க அந்த நாராயணனையே உபாசனம் பண்ணிட்டு போயிடலாமே. அப்ப யாருக்கு இவாள்லாம் ஒத்தாசை பண்றதுக்காக வந்திருக்காளோ அவரை உபாசனம் பண்றதை விட்டுட்டு இவாளை உபாசனம் பண்ணணும்னு சொல்றேளே. நாராயணோபாசனமேவ குருதம் தஸ்ய சர்வாத்மகத்வாத் பிரம்மாம்சத்வாச்ச. ஏற்கனவே சொன்னோம், சிவன் விஷ்ணு அம்பிகை வாழலாம் சில தேவதைகளை வேதமே பரம்பொருளாக காட்டுறது. அப்ப அப்படிப்பட்டதான ரூபங்களை வச்சு பரம்பொருளை நேரடியாக உபாசிக்கலாம் அப்படிங்கிறது வேதத்திலே காட்டப்பட்டிருக்கிறனால இந்த ஒரு நீங்க நாராயணனுடைய ஆசனம் நாராயணனுடைய வாகனம்னு சொல்றதை காட்டிலும் நாராயணனையே உபாசனம் பண்ணலாமே அப்படின்னு. பரம்பரையா சித்த சுத்தியனந்தரம் சம்ய பரமகுரூபதிஷ்ட மார்க்கேன முக்தாபவதம். அப்படி நீங்க உபாசனம் பண்றதுனாலே உங்களுக்கு சித்த சுத்தி ஏற்பட்டு அதன் மேல உங்களுக்கு பரமகுருவனிடத்துல ஒரு உபதேசம் கிடைச்சு நீங்க மோட்சத்தை அடையலாமே. இத்தியவ முக்தௌ தௌ ஸ்ரீமத் ஆச்சாரியம் நத்வா சுத்த அத்வைத வித்யாஸ்ரிதௌ சிஷ்யௌ பபூவதுஹு. அப்படி இப்படி சுத்தமான ஒரு அத்வைத வித்யை ஏத்துக்கக்கூடியவாளாக இந்த சேஷ உபாசகாலும் கருட உபாசகாலும் ஆனா அப்படிங்கிறதாக இதுல மேல அடுத்த பிரகரணமானது இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமா சொல்ல வேண்டியதாக இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் சுருக்கமாக இதோட இந்த 48வது பிரகரணத்தோட இந்த பாகத்தை பூர்த்தி பண்ணிப்போம். மேற்கொண்டு பகவத்பாதாளுடைய அனுகிரகத்துல அடுத்தடுத்த பிரகரணங்களை அடுத்தடுத்த அவகாசங்கள்ல பார்த்துட்டு வந்தோம். சர்வ வியாபக சைத்தன்ய ரூபேண அத்யாபி திஷ்டதி சேவ சங்கராச்சாரியோ குருர் முக்தி பிரதசதாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.